வணக்கம், இது Sai Kamadhenu யூடியூப் சேனல்.
இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஸ்தல புராணம் வைணவ திருத்தலத்தில் திருக்கண்ணபுரம் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த திருக்கண்ணபுரம் எங்கே இருக்குன்னா நாகை மாவட்டத்தில் தான் இருக்குது. சௌரிராஜ பெருமாள் என்றது பெருமாளோட பெயர். இந்த கோவில் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு கோவில். நூற்றி எட்டு திவதேசத்தில் இது நாற்பதாவது திவ்யதேசமாக இருக்குது. இந்த கோவிலில் நூறுக்கு மேலே பாசுரங்கள் பாடப்பெற்றுன. இவற்றில் நூற்றி இருபத்தொம்போது பாடல்களால் போற்றப்படும் பெருமை திரு கண்ணபுரத்திற்கே உண்டு. ஸ்ரீரங்கம், திருப்பதி ஆகியவற்றிற்கு அடுத்தபடியாக போற்றப்படும் திவ்யதேசம் இந்த திவ்யதேசம்தான். நம்மாழ்வாரின் வாக்குப்படி திருக்கண்ணபுரம் திருத்தலம் பூலோக வைகுண்டம் என்பதால் இங்கு வைகுந்த வாசல் கிடையாது. இந்த கோவிலுக்கு எதிரிலே உள்ள நித்திய புஷ்கரணியில் பிரதான படிக்கட்டின் மேல்புறம் தீர்த்தக்கரை ஆஞ்சநேயர் சன்னதி அமைந்துள்ளது. ஆஞ்சநேயருக்கு தனி கோவில் அமைந்திருப்பதால் இவரின் சக்தி அளவிட முடியாதது. தெற்கு நோக்கி அஞ்சலி அஸ்தராக திருக்கோலத்தில் சேவை சாதிக்கும் இவர் வரப்பிரசாதி என்று பக்தர்கள் வணங்கி வருகிறார்கள். முக்தி அளிக்கும் தலங்கனான திருமலை திருப்பதி, ஸ்ரீமுஷ்ணம், ஸ்ரீரங்கம், வானமாமலை, சாலக்கிராமம் ஆகிய திருத்தலங்களில் அஷ்டாட்சர மந்திரத்தில் ஒவ்வொரு எழுத்தாக இயங்கும் பெருமாள் திருக்கண்ணபுரம் என்கிற இந்த திருத்தலத்திலே அஷ்டாட்சர மந்திரத்தின் மொத்த சுரூபமாக விளங்குகிறார்.
இப்போ இந்த கோவிலோட ஸ்தல புராணத்தை பற்றி தெரிஞ்சுக்குவோம்.
முனிதரையன் என்பவர் சோழ மன்னனது காலத்தில் கப்பம் வாங்கி கொடுக்கும் பணியில் இருந்தார். அவர் சௌரிராஜ பெருமாளிடம் மிகுந்த பக்தி உடையவர். திருக்கண்ணபுரத்திலேயே வாழ்ந்து பெருமானுக்கு கைங்கரியங்கள் செய்து வந்தார். அவருக்கு விரகாதிபோகம் என்ற பெண் ஒருத்தி காதலியாக இருந்தார். அவரிடம் அவர் பேரன்பு கொண்டு வாழ்ந்து வந்தாள். ஒரு வருடம் நாட்டில் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. முனையதரர் தாம் சேகரித்த கப்பம் முழுவதும் கோவிலில் திருவாராதனைக்கு தூக்கும் அடியார்க்கும் அன்னம் வழங்குவதிலும் செலவிட்டு விட்டார். இது கேட்ட சோழ மன்னன் தனக்குரிய பொருளை அவர் தமது காணிக்கைக்கு கொடுத்து விட்டார் என்று சிறையில் அடைத்தார். அந்த கணிகை சௌரிராஜ பெருமாளை வணங்கி ஐந்து நாட்களுக்குள் தன் அன்பன் சிறையிலிருந்து மீளாவிடில் தீயில் பாய்ந்து உயிர் விடுவதாக சபதம் செய்தாள். சௌரிராஜ பெருமாள் மன்னன் கனவில் தோன்றி முனையதரரை விட்டுவிடுமாறு கூறினார். சிறையில் இருந்து விடுதலை பெற்ற முனையதாரர் திருக்கண்ணபுரத்துக்கு சென்றார். தமது காதலி தீயில் புகுந்தருவாயில் அவளை அணைத்து வாழ்த்தினார். அன்றிரவு அவள் சமைத்த பொங்கல் அவருக்கு அமுதமாயிற்று. இத்தகைய அடிசில் பெருமாளுக்கு உரியது என்று பேர ஆர்வத்துடன் மானசீகமாக அதை நெய்வேதனம் செய்து பின்பு உண்டார். மறுநாள் காலையில் பெருமாள் திருமேனியில் பொங்கலுடன் நெய் வடிந்தொழுவதைக் கண்டு அர்ச்சகர்கள் திடுக்கிட்டார்கள்.
அன்று முதல் பெருமாள் நாள்தோறும் அர்த்த ஜாமத்தில் பொங்கல் வைத்து செய்ய கட்டளையை முனையதரார் நிறுவினார். உற்சவமூர்த்தி எப்பொழுதும் தலையில் சௌரி அணிந்திருக்கிறார். ஒரு நாள் பெருமாளை சேவிக்க வந்த சோழ மன்னனுக்கு பிரசாதமாக கொடுக்க பூமாலை இல்லாமல் தவித்த அர்ச்சகர் தாம் சற்று முன்பு தேவதாசிக்கு அனுப்பியிருந்த புஷ்பத்தை கொண்டு வரச் செய்து அதனை மன்னனுக்கு அளித்தார். அதில் கருப்பான முடி இருக்க கண்ட மன்னன் அர்ச்சகரை கடிந்தான். அர்ச்சகரும் பெருமானுக்கு எப்பொழுதும் கழற்கற்றை உண்டு, அதில் அணிவித்த மாலை இது என்றார். இதனால் கோபம் கொண்ட மன்னன் மறுநாள் காலை வரும்பொழுதும் முடியிருப்பதை காட்ட வேண்டும் என்று கூறி சென்று விடுகிறார். அர்ச்சகரை சோழ மன்னனது கடும் தண்டனையிலிருந்து விடுவிக்க கோரி பெருமான் கருத்த மயிர் கற்றையுடன் காட்சியளித்தார். தன் தாயை விடுவிப்பதற்காக பாற்கடலில் அமிர்தம் பெற்று திரும்பிக் கொண்டிருந்த கருடன் வழியில் யாருக்கும் கிடைக்காத அமிர்தத்தை தான் கொண்டு வருவதை எண்ணி அவர் மனம் கர்வம் கொண்டது. கர்வத்துடன் அவர் இந்த தலத்திற்கு மேலே சென்றதால் தன் சக்தி இழந்து கடலில் விழுந்தார். தவறை உணர்ந்த கருடன் மன்னிப்பு வேண்டி கடலினுள் இருந்த ஒரு மலையின் மீது சுவாமியை வேண்டி தவம் செய்தார். விஷ்ணு அவரை மன்னித்து வாகனமாகவும் ஏற்றுக்கொண்டார். மாசி பௌர்ணமி கடற்கரையில் கருடனுக்கு காட்சி தரும் விழா நடக்கிறது. இந்த விழாவின் போது பக்தர்கள் சுவாமியை மாப்பிள்ளை என்று கோஷமிட்டு வித்தியாசமாக வரவேற்கிறார்கள். முன்னொரு காலத்தில் சில முனிவர்கள் இந்த தலத்தில் பெருமாளை வேண்டி தவம் செய்து கொண்டிருந்தார்கள். சாப்பாடு, தூக்கம் என எதனையும் பொருட்படுத்தாமல் பெருமாளை மட்டுமே நினைத்து தியானித்து வணங்கி வந்ததால் அவர்கள் நெற்கதிர்கள் போன்று மிகவும் மெலிந்த தேகத்துடன் காணப்பட்டார்கள். மகாவிஷ்ணுவிடம் அஷ்டாட்சர மந்திரம் கற்றிருந்த உபரி சிரவார்சு என்னும் மன்னன் ஒரு சமயம் படையுடன் இந்த வழியாக திரும்பிக் கொண்டிருந்தான். அப்பொழுது வீரர்களுக்கு பசி எடுத்தது. எனவே இங்கு தவம் செய்து கொண்டிருந்த முனிவர்களை நெற்கதிர்கள் என நினைத்த மன்னன் அவர்கள் வீரர்களை கொண்டு அவர்களை வெட்டினார். முனிவர்களின் நிலையை கண்ட விஷ்ணு சிறுவன் வடிவில் வந்து மன்னனுடன் போர் புரிந்தார். மன்னனின் படையால் சிறுவனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. எனவே இறுதியாக மன்னன் தான் கற்றிருந்த அஷ்டாட்சர மந்திரத்தை சிறுவன் மீது ஏவினான். அந்த மந்திரம் சிறுவனின் பாதத்தில் சரணடைந்தது. இதை கண்ட மன்னன் தன்னை எதிர்த்து நிற்பது மகாவிஷ்ணு என தெரிந்து மன்னிப்பு கேட்டான். பெருமாள் அவனை மன்னித்து நீலமேக பெருமாளாக காட்சி தந்தார். அவனது வேண்டுதலுக்கு இணங்க இங்கேயே எழுந்தருளியுள்ளார். பின் மன்னன் விஸ்வகர்மாவை கொண்டு இங்கு ஒரு கோவிலை எழுப்பினான். இந்த கோவில்ல உறைகின்ற பெருமாள் மிகவும் கருணை மனம் கொண்டவர். ஏனென்றால் இந்த கோவில்ல பூஜை செய்து வந்த அர்ச்சகர் பெருமாளுக்கு சாத்திய மாலையை தனது காதலிக்கு சூட்டிவிட்டார். திடீரென அங்கு வந்த சோழ மன்னன் அவருக்கு சாத்த மாலை இல்லாத காரணத்தால் தன் காதலிக்கு சூட்டிய மாலையை மன்னனுக்கு அந்த அர்ச்சகர் சூட்டினார்.
அந்த மாலை முடி இருந்ததை கண்ட மன்னன் இது என்ன முடி என்று கேட்டார். அது பெருமாளின் முடி என அர்ச்சகர் பொய் சொல்லிவிட்டார். சந்தேகப்பட்ட மன்னன் பெருமாளின் முடியை நான் பார்க்க வேண்டும் என கூறிவிட்டார். இரவு முழுக்க பெருமாளிடம் வேண்டிக் கொண்டு பயத்தில் இருந்தார் அர்ச்சகர். மறுநாள் சோழ மன்னன் வந்து பார்க்கையில் பெருமாள் தனது முடியுடன் காட்சி தந்தார். அதன் காரணமாகவே இந்த பெருமானுக்கு சௌரிராஜ பெருமாள் என்ற பெயர் வந்தது. இந்த திருக்கோயிலின் அன்னை கண்ணபுர நாயகி. மிக திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் பூலோக வைகுந்தம் முக்தி தரும் ஸ்தலங்களில் முதன்மையான ஸ்தலம். பஞ்ச கிருஷ்ண தலங்களில் ஒன்று என்றும் அடுக்கடுக்கான பெருமைகளை கொண்டது. நூத்தி எட்டு வைணவ தலங்களில் வடக்கே திருவேங்கடம் என்றும், தெற்கே திருமாலிரும் சோலை மலை என்றும், திருவரங்கம் மேற்கே என்றும், திருக்கண்ணபுரம் கிழக்கே என்றும் அழைக்கப்படுகிறது. நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கையாழ்வார், குலசேகர ஆழ்வார் ஆகியோர் இந்த தலத்தை மங்களாசாசனம் செய்துள்ளார்கள். ராவணவதம் முடிந்த பின் அயோத்தி திரும்பும் முன் ராமபிரானை பிரிய மனமில்லாது வருந்திய விபீஷணனுக்கு ராமபிரான் தன் நடை அழகை காட்டி அருள் செய்த ஸ்தலம் இந்த கண்ணபுரம், திருக்கண்ணபுரம். இதை நிறுவுவது போல் இந்த கோவிலில் விபீஷணுக்கென்றே தனியாக ஒரு சன்னதி உள்ளது. ராமானுஜருக்கும் தனி சன்னதி உண்டு. அரக்கர் தொல்லையிலிருந்து தங்களை காத்தருளுமாறு வேண்டிக் கொண்ட முனிவர்களுக்காக பெருமாள் தன் சக்கராயுதத்தை பிரயோகித்து வீகடாஷன் என்ற அசுரன் அழித்த தலம் என்பதால் இங்கு எழுந்தருளியுள்ள இறைவன் தன் வலக்கரத்தை நீட்டி சக்கராயுதத்தை வீசுவது போல் காட்சி தருவது மற்றொரு விசேஷம். திருமால் இந்த தலத்தில் எட்டு அக்ஷரங்களில் உருக்கொண்டு உறையும் தலமாதலால் அஷ்டாட்சர மகா மந்திர சித்தி கஷேத்திரம் என்று பேசப்படுகிறது. பூலோக வைகுந்தம் என்பதால் இங்கு சொர்க்கவாசல் தனியாக கிடையாது. இந்த கோவில்ல விசேஷ தினங்கள் பார்த்தீங்கன்னா திருமலராயன் பட்டின கடற்கரையில மாசி மாத பௌர்ணமி தினத்துல பெருமாளை தங்க கருட வாகனத்துல எழுந்தருளச் செய்து தீர்த்தவாரி சிறப்பாக நடைபெறுகிறது. வைகாசி மாதத்துல பிரம்மோற்சவம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. விபீஷணனுக்கு பெருமாள் தன் அடையழகை காட்டி அருள் செய்தது ஒரு அமாவாசை நாளில் என்பதை நினைவூறு கூறும் விதத்தில் ஒவ்வொரு அமாவாசை அன்றும் திருமஞ்சனம் செய்து சௌரி முடி அணிவித்து உற்சவர் புறப்பாடு வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றது. வேண்டியது அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பார் இந்த தலத்து பெருமாள். கலியுகத்தில் வாழும் மனிதர்கள் நலம் பெற வேண்டுமெனால் இறைவனின் திருப்பெயர்களை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். இறைவனின் திருப்பெயர்கள் பல முறை உச்சரித்தால் விதியை வெல்ல முடியும் என்பது ஒரு ஐதீகம். நாராயண நாமம் சொல்லும் பொழுது ஓம் நமோ நாராயணா என்னும் அஷ்டாட்சர மந்திரம் மிகவும் முக்கியமானது. இத்தனை சிறப்புமிக்க சௌரிராஜ பெருமாளை அனைவரும் சென்று வணங்கி அவருடைய ஆசையை முழுவதுமாக பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.